வணக்கம் மக்களே. ரீசெண்டாக அஜித்குமார் அவர்கள் லாக்அப் டெத் மரணம் நடந்தது. அது வந்து தமிழ்நாட்டே உலுக்குச்சுன்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் தளபதி அவர்கள் வந்து ஒரு முடிவு எடுத்தார். ஸோ இந்த மாதிரி இந்த 4 வருஷத்தில், அதாவது டிஎம்கேயோட ஆட்சி அப்போ 4 வருஷத்தில் எத்தனை லாக்அப் டெத் நடந்ததோ அவங்களோட குடும்பத்தை வந்து மீட் பண்ணணும் அப்படிங்கிறது. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த 4 வருஷத்தில் 21 லாக்அப் டெத் நடந்திருக்குது. அந்த குடும்பத்தினரை வந்து மீட் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தார். ஸோ அந்த முடிவுக்கு இணங்க வந்து இன்னைக்கு வந்து தளபதி அவர்கள் வந்து அவங்களெல்லாம் மீட் பண்ணியிருக்காரு. ஸோ அவங்கள எல்லாருமே வந்து டிவிகேயோட பனையூர் ஆஃபீஸ்க்கு வர வச்சிருக்காரு. ஸோ அவங்க வந்து எல்லாருமே கூட்டிகிட்டு வந்திருக்காங்க டிவிகே தொண்டர்கள். ஸோ அவங்கள வந்து செப்பரேட்டாக கூட்டிகிட்டு வந்து தளபதி அவர்களை வந்து மீட் பண்ணியிருக்காங்க. அவங்கள சந்தித்த தளபதி அவர்கள் வந்து முக்கியமான ஒரு வாக்குறுதி கொடுத்துருக்காரு. என்ன பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுக்கு நியாயமும் தீர்ப்பும் வாங்கி தர வேண்டியது என்னோட கடமை அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி மனித உரிமை ஆணையத்தின் மூலம் வழக்கு தொடர்ந்து சட்ட போராட்டம் நடத்தி நீதி கிடைக்க தவெக முயற்சி செய்யும் என்கிற உறுதியும் அளிச்சிருக்கிறாரு. முக்கியமான விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, கடந்த வாரம் வரைக்கும் இந்த லாக்அப் டெத் வந்து நடந்திருக்குது. ஸோ கடந்த மாதம் நடந்ததுக்காக தான் நாளைக்கு வந்து போராட்டம் நடத்த போகிறாங்க, ஆர்ப்பாட்டம் நடத்த போகிறாங்க. ஸோ இதுக்கு ரிலேட்டடாக தான் வந்து அவங்க பண்ண போகிறாங்க. ஸோ அதுக்காக தான் வந்து தளபதி அவர்கள் வந்து இன்று வந்து இவங்க எல்லாருமே மீட் பண்ணியிருக்காரு. ஸோ மீட் பண்ணது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி உறுதி அளிச்சிருக்காரு. ஸோ இப்போ வந்து மக்களுக்கு வந்து தெளிவாக தெரிஞ்சிருக்கு, இந்த 4 ஆண்டுகள் வந்து 21 லாக்அப் டெத் வந்து நடந்திருக்கு அப்படிங்கிறதே தெரிய வந்திருக்கும். ஸோ இது வரைக்கும் தெரியாமல் இருந்திருக்கும், ஆனால் இப்போ தெரிஞ்சிருக்கும். ஸோ நாளைக்கு வந்து முக்கியமாக நடக்க போகிற ஆர்ப்பாட்டத்தோட முக்கியத்துவம் வந்து இன்றைக்கி தெரிஞ்சிருக்கும் மக்களுக்கு. நாளையோட ஆர்ப்பாட்டத்தில் தளபதியும் பங்கேற்கார் அப்படிங்கிற தகவல் வந்திருக்குது. ஸோ இப்போ தான் வந்து தளபதியோட அரசியல் களம் வந்து சூடுபிடிக்க ஆரம்பிச்சிருக்குது. இதை மாதிரி மேலும் பல சம்பவங்களை வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Filma சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.